எப்படி வரவேற்கிறது, அவைக்கு என்ன மாதிரி செய்கிறன்றது வந்து மாலை போட்டு அவைய வரவேற்று சூப்பரான ஒரு சாப்பாடு தான். நான் ஓ அனு வீடெல்லாம் கழுவின இன்றைக்கு எந்த பலகாரம் சொல்றதுக்காண்டி சமையலுக்கு எல்லாத்துக்கும் அனுபவம்
ம் ரைட்டா.
இந்தியா கூடின லட்டுக்கு
கிண்டுறது பாருங்க.
நான் தான் பார்க்கணும்.
என்னது?
தேங்காய் வறுத்ததங்க.
உங்களுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? மூணு
தான் நான் கமெண்ட் பண்ணுவேன்.
நாங்கள் சும்மா அப்படி அவசியம்.
துக்கா டீ குடிக்கிற குறைவு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் பிறகுதான்
ஓகே, இன்றைக்கி நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வீட்டை தான் நிற்கிறோம்.
ம்
இப்போ லிதியா குட்டியிட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கால்கொள் விழாவுக்கு வந்து அங்கே வந்து புதுசாக வந்த பிள்ளைகளை வந்து வரவேற்கிறது என்ன, அந்த எப்படி வரவேற்கிறது, அவைக்கு என்ன மாதிரி செய்கிறன்றது வந்து மாலை போட்டு அவைய வரவேற்று அவைக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து எல்லாமே ஒவ்வொரு வருஷம் வந்து செய்கிறது.
வர
போன வருஷமும் லிதியாவுக்கு வந்து செய்திருந்தது என்ன. அப்போ இந்த வருஷம் வந்து புதுசாக வந்த பிள்ளைகளுக்கு வந்து அதை கொண்டாடுறது. அப்போ அதைத்தான் இன்றைக்கு நாங்கள் வந்து கால்கொள் விழாவை முன்னிட்டு வந்து நாங்கள் ஒரு சூப்பரான ஒரு பலகாரம் ஒன்று செய்ய போகிறோம் என்ன.
வேற ஒன்று செய்ய போகிறோம்.
ம் அப்போ அதை வந்து இன்றைக்கு நாங்கள் அணுவிட்டு தான் வந்து எல்லாருமா உண்டாக்கி நின்று செய்ய போகிறோம்.
எல்லாரும் ஒன்றா ரெண்டு நாங்கள் செய்ய போகிறோம். நல்ல ஒரு டேஸ்டான நல்ல சுவையான ஒரு என்ன சார் போய் பார்ப்போம்.
உங்களோட வாயை போட ஒரு லட்டு சூப்பரான ஒரு சாப்பாடு தான் நாங்கள் வந்து செய்ய போகிறோம்.
ம்
இப்போ வந்து அனுஷியா அக்கா, சுவாசினி அக்கா எல்லாருமே இருக்கிறோமே. அந்த சாப்பாடு செய்கிறதுக்கு நிறைய பேர் வேணும். நேரம் கொஞ்சமாக இருக்கும், ஆனால் அதை செய்கிறதுக்கு நிறைய பேர் வேணும். மழை மழைன்னு செய்திடணும் என்ன.
உண்மைதானோ
அப்போ அதால் வந்து நாங்கள் இப்போ தான் நர்சரிக்கே போய் வந்தேன் நான். என்ன லிதியா குட்டியும் வந்து ஒரு டான்ஸு கொண்டு எடுத்திருந்தவே நல்லா இருந்துச்சு. அவள் நல்ல வடிவேலா ஆடி இருந்தவா. அப்போ இனி வந்து நானும் சாரி ப்ளவுஸ் தைச்சிட்டிங்களே, அது நடக்குது என்ன ஏன்னு சொன்னால் கொஞ்சம் நார்மல் சாரி என்ன தான் நல்ல டக்குன்னு உடுத்து கொண்டு போகலாம் என்ன.
நடக்குது. அதில் எல்லாம் வட்டி நடக்குது. ம்
அப்போ ஒரு சாரி ப்ளவுஸ் தைக்க சொன்னான். இனி நிறைய வேலை இருக்குது. இங்கே இதை முடிச்சு கொண்டு அடுத்த கட்டம் சாரி துணி எடுக்கணும், லிதியாவுக்கு காப்பு வாங்கணும் என்ன.
ஓ
அப்போ இப்போ வந்து பலகாரத்தை சுடுவோம் என்ன.
பழைய சொல்லிட்டு நாங்கள்
நீங்கள் என்ன ஒரு மாதிரி நிற்கிறீங்க?
போவோம். நாங்கள் போய்
நல்ல சிரிப்போடு நிற்கிறார் தெரியுமா? வாங்க போ. ரெண்டு கிலோ ரவை நாங்க லட்டு அடிக்கிறதுக்கு லட்டு மாதிரியே இருக்கிறா.
லட்டு இது வந்து என்னன்னு எனக்கு தெரியல.
ம்.
சர்மிய கவனம் தந்தவ ஏண்டா இப்போ நீங்கள் ஒரு செய்கிறதுக்கு என்ன வாங்குறீங்க, அப்போ தன்னட்டை இருக்கண்டோ என்ன இல்லாமல் அதுக்கு கிடக்குது தந்து.
இது கலரிங். இது கலரிங்.
ஆ அடுத்த சீனி எல்லாமே அளவாக தான் வாங்கியிருந்தேன்.
ம்.
ஏன்னா அப்படி அளவு. ஓ பார் கச்சா முட்டை பார்த்தீங்களா? அம்மா பார்க்க ஆசையாக தான் கிடக்கு.
ம்.
ப்ளம்ஸ் அப்படியே இது என்ன டின் பால்.
டிம்பா பெரிய டிம்பாலா?
ம்.
ம் எல்லாமே வாங்கியாச்சு. இனி நாங்கள் வந்து லட்டு அடிக்க போகிறோம். என்ன இது வந்து ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ ரவையில லட்டு அடிக்க போகிறோம் நாங்கள் வந்து.
சொல்லுங்க விஷயத்தை, எத்தனை கிலோ லட்டு அடிக்க போறீங்க? ரெண்டு கிலோ ரவையில முந்நூறு லட்டு அடிக்க முடியும்.
முந்நூறு வருது சி எங்களுக்கு தெரியல, ஆனால் குறையாது,
தெரியல.
ஆ
கூடி மொழியோ குறையாது. ஒரு நாளுமே அடிச்சே இல்லை தானே, அடித்து பார்ப்போம்.
ம்.
என்ன என்ன அடித்து பார்த்தா தான் அளவு தெரியும், ஒரு கிலோவில் எத்தனை வருமெண்டு.
உண்மைதான். அளவை தெரியும். எண்ணி பார்ப்போம்.
ஓ எண்ணி பார்ப்போம். உண்மையாக அது வந்து தேவை தானேன்னு சொன்னால் இனி வந்து எல்லாருமே இங்கே நர்சரி பள்ளிக்கூடம் படிக்கணும்.
தேவைதான்.
இப்போ எல்லாம் வந்து செய்து இல்லை கொடுத்து விடணும்.
கட்டாயம் செய்து கொடுக்கணும். இப்போ கட்டாயம் தெரிஞ்சு
அப்போ தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்ல, நானும் பழகுறது நல்ல.
ம்.
ரெண்டு அடுத்த கட்டம் அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கணும். என்ன அப்போ இன்றைக்கு வந்து லட்டு வந்து அடிக்க போகிறோம்.
இருக்கும். பின்ன
எங்களை விட்டு இப்போ கொண்டாட்டம் இல்லை. என்ன கொண்டாட்டமுங்க?
கால் கொடுக்கலாம்.
கால் கொழுவுல பள்ளி இல்லை.
கால்கோள் விழா. லிதியாண்டல் கால்கோள் விழா முன்னிட்டு நாங்கள் இன்றைக்கு பலகாரம் செய்கிறோம். இந்த பெரிய சட்டிலாம் போட்டு கிண்ட போகிறோம்.
இன்றைக்கு தான் சட்டி வைக்க போகிறோம் நாங்கள் நாளைக்கு.
பலகாரம் நாளுக்கு சட்டி. ஓ அனு வீடெல்லாம் கழுவின இன்றைக்கு இந்த பலகாரம் சொல்கிறதுக்காண்டி நாளுக்கு சட்டி வைக்க போகிறோம்.
ஓ
இப்போ வந்து கச்சானவா இருப்போம்.
சட்டி வச்ச
என்ன
ம்.
கச்சான் முத்து பாருங்க. நான் வந்து அணுவாக்கு இந்த கறி வந்து ரெடி ஆகி கொண்டிருக்குது.
கச்சா முத்தோ.
கச்சான் முத்து வீட்டு ஓனர் தான் பெறணும். முந்தையெல்லாம் எங்களோட வீட்டில் கூட ப்ளம்ஸ் இருந்தது தெரியுமா?
ஆ.
ஓ அந்த ஜெர்மனி அந்த செல்வந்தியா இந்தியா கவனிங்க.
வெளிநாட்டுக்காரா கொடுத்து விட இல்லையா ப்ளம்ஸ் பிடிக்குமாண்டு கொடுக்குறது நல்லா. என்ன கேட்குறீங்க?
நாங்கள் சாப்பிட்டோம், கொஞ்சம் இனிக்கும்.
ஆ சரி, சின்ன பிள்ளை என்னோட உண்டு தான்.
பாப்போம் எப்படி.
ம்.
இந்த நல்ல வெள்ளை ப்ளம்ஸ் லட்டுக்கு வேறு எதுவும் போடுறதோ விளங்குற.
இல்லை, கச்சானம் பிளம்ஸ் தான்.
ஓகே, தேங்காய் போல நான் திருவி கொண்டு வந்தேன். இங்கே பாருங்க.
ஏலக்காய் கவனிங்க.
ஓ ஏலக்காய் இருக்கணும், வாசமாக இருக்கும்.
ம்.
என்ன இது கூடவோ குறையாவோ?
கூட
கணக்கு போடணுமோ?
இது கூட இது எங்க
இது கூட நான் சும்மா
கூடவோ
ஓ ஓ
பண்ணிட்டேன்
உங்களுக்கு அவர் அன்றைக்கு கேட்ட டீக்கு தனக்கு ஏலக்காய் போட்டு தரட்டான். டீயோ பிளேன் டீக்கோ
கூட இங்கே டீக்கு தான்
டீக்கு
கூடிய அப்போ இது பாருங்க போட்டு
போடுறது.
டீக்கு தான் போடும். சாயந்தரம் சமையல் கொஞ்சம் விளாங்க போடாது.
ஓ, டீக்கு தான் போடுறது, நல்லா இருக்கும்.
எங்களை சேர் மச்சால் வந்து பிளேன் டீக்கும் போட்டு தருவா. அவாட்ட தான் நானே பார்த்தேன். நான் எனக்கு முந்தி தெரியாதானே. இவ சமைப்பாங்க, இவாக்கு சமையலை பற்றி விளங்கும்.
உண்மையா அது
ஆட்ட மகள் ஆட்ட மகள் எங்களுக்கு எல்லாம் இப்போதான் இதில் பார்த்து பழகுறோம். இனி இனி எல்லாம் ஓகே ஆயிட்டு.
சரியில்லை.
ம் இங்கே பாருங்க, நல்ல ஒரு கறி ஒன்று இப்படி மூக்க துளைக்குதான்.
ம்
ஆனால் என்ன கறின்னு மட்டும் தெரியல.
கவனம் சொல்லு.
தக்காளி பழம்
என்னென்னு தெரியும் உங்களுக்கு?
வாசம்
நம்மள வேற அக்கா வெட்டி டக்குனு கரெக்டு.
ஆ அப்படியே குறைச்ச விடலாம். என்ன ஆட்டம் கச்சா?
மறுபடிதான்
நல்ல பெரிய முத்தடாப்பா.
என்ன செய்றீங்க?
என்ன டான்ஸ் ஆடுது?
அது டான்ஸ் ஆட போறதுக்காக குத்தணும்.
அதுதான்.
கச்சான் முத்து வந்து குத்துறோம்.
ஆனா உண்மையா சமையலுக்கு எல்லாத்துக்கும் அனுபவம் தெரியும்.
மறு துளியும் இல்லை அங்கள்ட்ட அது.
அப்படி
சும்மா சோறும் புட்டும் காய்ச்சினா தெரியும். இல்லை இங்க பாருங்க, நார்மலா ஒரு கச்சான் இடிக்கிறதுக்கே அது டான்ஸ் ஆடுது. பெரிய பெரிய முத்து கச்சானுங்க வேணும்.
ம் அதை கோதி நீக்கி வச்சு கிடக்கு.
அக்கா லம்படியா கோதினிக்கு தந்துக்கிறா.
பதத்தை கோதி நீக்கி கிடக்கு. ஏன் இப்படி உடிய வர்றது?
துப்பா நல்லா குத்தாத ஒரு தூளாக போறா.
இல்லை இல்லை, நீங்க நினைக்கிற மாதிரி குத்துப்படவே இல்லை.
சும்மா
சும்மா லைட்டாக தான் குத்து படுவேன்.
ஆ அது உருக்கி குத்தணும். அனுபவப்பெல்லாம் விட்டது.
ம் பலமான
ம் சரியான கண்ணு. இது வந்து லட்டுக்கு என்னன்னு கச்சான் போடுறோம்.
ம்
என்ன எடுக்கணும் அப்படியா?
லட்டுக்கு சும்மா நிறைய குறவில்ல.
நான் நினைச்சேன் முழுசா போடுறாங்க.
ஆ
இல்லை இல்லை கொஞ்சம்
வீட்டை பெரியவர்களை கொண்டு வந்துருக்காங்க.
கிரண் இதில் போட்டால் தூளா போயிடும் எல்லாம்.
இது சும்மா என்னன்னு சேகர்
லைட்டாக பட்டு
அரைவழி நிறவழி
அரை வழி நுர வழி.
ஆ
அரைவழி நிறவழி.
அங்க ரவை வறுக்கிறவா அந்த மூச்சை காணையில அவ சின்சியரா செயற்படுறா.
அவனுக்கு கல்ல போட வடிச்சுட்டு கிளம்பிட்டான்.
அவ சின்சியரா வேலை செய்யறா தெரியுமா? காணும் தானே
காணும் போல இருக்கு. காணும் காணும் குத்துங்க காணும் எனக்கு அதுக்கு
தொட்டு பாக்கெட் சாப்பிடுறேன்.
போட்டு
கொட்டுங்கோ.
வரும் வரும்.
ம் ரைட்டா.
நெல்லியா குடின லட்டுக்கு லட்டுன்ற சின்னனுக்கு ஆக்கணும் சைஸ் ரவை வறுக்கிறான்.
எத்தனை பேர் அது லட்டு அடிக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் வேணுமே. நான் மல்ல மல்ல அடிக்கணுமா இல்லை, அதுக்கு தான் ஆக்களை
ஓ
காயக்கூடாது, காயக்கூடாது.
சேர்த்து வச்சிருக்கிறோம். அதுக்கு தான் சேர்த்து வச்சிருக்கிறோம். வெளியாலே ஆக்கள் இருக்கணும்.
கேட்குறாங்க நீங்க
நேரம் காணாண்டா இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு சட்டி வச்சு தேங்காய் வறுக்கும்.
தேங்காய் பூ வரப்படுது. நீங்க அப்புறம் வேலைக்கு வந்துருக்கலாம்.
தேங்காய் வறுத்து கொண்டு அது என்ன நடந்த சொல்லுங்க பாப்போம். உங்க மூன்றரைக்கு வேற சொன்னவே அந்த இது பாக்குறதுக்கு ஒத்திகை பார்க்க.
ஆ ஒத்திகை. ஆ
அப்ப மங்க போட்டோம் போய் லிதியாவோ என்ன அக்கா என்ன எக்கா எக்கா
என்ன பாட்டு இருக்குதுயா?
எக்கா எக்கா ஏலக்காய்.
எக்கா எக்கா கிளி எக்கா.
ஆ துக்கா
ஆனா உண்மையை நான் ஒன்று சொல்லணும், இந்த லிதியான நேசரில் வந்து குழந்தை பிள்ளைகளுக்குரிய பாட்டு வந்து நல்லா அரேஞ்ச் பண்றாங்க.
நல்லா
நல்ல ஒரு பாட்டு உண்மையில நல்லா இருக்கும்.
ம் ஆ ஓ நல்லா இருக்குதவா.
அந்த லிதியான உடம்பு முன்னாடியே இருக்கும் அந்த பாட்டு.
நான் வீடியோவும் எடுத்துறேன்.
நல்லா செய்வாங்க.
அந்த பாட்டுக்கு ஒரு டான்ஸ், அடுத்தது வந்து ஒரு பாட்டு ஒன்று பாடுறது, இங்கிலீஷ் பாட்டு மாதிரி, அதுவும் ஆடி ஆடி பாடணும்.
நாங்கெல்லாம் அப்படி போனாங்க அதுக்கு அந்த நேசர்ல ஜக்கா
ஆஹ் எனக்கெல்லாம் ஞாபகமே இல்லை, எங்களுக்கு ஞாபகமே இல்லை.
அதுதான்.
ஜக்கா ஜக்கா இலக்காய்.
ஆஹ் அதுவும் எடுத்தது. பிறகு ஏதோ எல்லாம் நிறையா அந்த வரவேற்பு மாலை போடுறது அந்த அப்படி எல்லாம் எடுத்தது.
ஆ
சந்தோஷமா இருந்தது அதில் இருக்கேன்னு.
அப்ப சனிக்கிழமைய
நாளைக்கு
நாளைக்கு
ஆ நாளைக்கு ரெண்டு பேரும் போகணும் நீங்க அதான்.
ஆ
நாளைக்கு உங்களோட தலையே காணல.
மறந்து போறீங்களாமா சில விஷயங்களை.
அது அதுதான் அடிக்கடி போய்
நாளைக்கு நாளைக்கு தான் தெரியும்.
சனிக்கிழமை.
நாளைக்கு வந்து ஒன்பது மணிக்கு எங்களை வந்து எட்ட காலுக்கு நிக்க சொன்னவே.
ஆ சாரி கொடுக்கணுமாக்கும்.
ஆ ஆனா நல்ல லீவு நாள்ல வைக்கிறாங்களேன்னு.
ஓ சாரி எடுக்கும். ஓ உங்க வந்து என்ன ப்ரோக்ராம் பண்ணாலும் சரி ஞாயிறு தான்.
சரி நல்ல தான் அப்படியே.
மற்ற கிழமைனால வைக்கிறேன். ஏன்டா உத்தியோகார தாய்மை வைக்கலாம் கஷ்டம் உண்டு.
ஓ
அப்ப சரி, சந்தோஷம். ஒரு மாதம் லீவ் விட்டுட்டாங்க பள்ளிக்கூடம்.
ஓ, உங்களுக்கு சந்தோஷமே.
சந்தோஷம். அது என்ன தெரியல எனக்கு சந்தோஷத்தை.
உங்களுக்கு வேற உங்களுக்கு
அதான் அங்கே மாட்டுவாங்கண்டா ப்ளஸ்
நீங்க வந்து டீச்சரை கால் பண்ணி கேட்டு பாருங்க என்னண்டு.
குரூப்பில் ஆட் பண்ணுவேன் எனக்கு.
வேற அது உங்களுக்கு லீவு ப்ரைவேட் தானே வேற.
ஓ வரா.
ஏன் உங்களுக்கு அப்படி சொல்றீங்க? உங்களுக்கு இந்தா போனா நல்லா தானே கொஞ்சம்.
இல்லை இல்லை, உண்மைதான் அண்ணா சொல்ற ஒரு வகையில் அதுவும் உண்மைதான். எனக்கு டவுட்டாக தான் கிடக்கு, பார்ப்போம்.
உங்க இந்த குழாவெல்லாம் கேட்டா தெரியும் என்ன வேணும்.
ம்
உங்களுக்கு ஒரு லீவ் ஒன்று வரும், அவங்களுக்கு ஒரு அந்த இதாக வேறு இல்லை அந்த டைம்ல.
ஓ
கூடுதலாக செப்டம்பர்லாம் ஒரு லீவ் கொடுக்குற மாதிரி கதை ஒன்று அடிபடு தான்.
அவையல் அப்படி வினா
நான் என்னென்ன சரியா தெரியல, பார்ப்போம்.
மரத்து கொட்டுப்படும். சு ரவையை பார்க்கவே தெரியுது நல்லா வறுபட்டுட்டு எனக்கு.
நல்லா வறுபட்டுட்டு நான் கலால மண் மாதிரி இருக்கு.
ம் நல்லா இருக்கு. இந்த ரவையில உப்பு மகனோன்னு இப்படி இருக்கும்.
நல்லா இருக்கு.
பஞ்சம்
அடுத்தது பிளம்ஸ் கச்சா
இது என்ன
பிளம்ஸ் கச்சான்
ம்
அனுமண்டைக்கு பார்க்குறீங்க கிண்டுறத பாருங்க.
நாளை முண்டே தான் பார்க்குறேன்.
அதுக்கு தேங்காய் பூ வறுத்து கொண்டிருக்கிறா.
வேலை
இங்க
அப்போ சீனி எப்போ போடுறது?
இந்தாங்க.
ஏலக்காய்
ஏலக்காய்.
சீனி வந்து எவ்வளோ போடணும்? முக்கால் கிலோ. சீனியை பார்த்தீங்களா இப்படி ஒலிக்குது.
ம் நல்ல வடிவா இருக்கு.
நல்ல சீனி.
கண்ணாடி நல்ல வாசம் வருது அப்பா.
அப்பா ஏலக்காயும் போட அந்த பூந்தி லட்டு பிடிப்பின மேல
ஓ நல்ல கடலை வாங்கின வருது.
நல்லா இருக்கு.
தேங்காய் வறுத்துட்டு போடுவோம் என்ன?
தேங்காய் பூ போடணுமே.
ம்
அடுத்த
நல்ல ப்ளவுஸ் நிறைய எல்லாம் போட்டிருக்குங்க சேர்றாங்க நல்ல.
ம்
ஆ
உங்களை அனுப்பிச்சு எத்தனை அப்போ பார்த்து சொன்னீங்க.
ம்
நாரி உழையுது பிள்ளைக்கு, நாரி உழையுது. ஆமா, என்ன சீஸ் கட்டி
இல்லை, பெருத்து போடு, பெருத்து போடு, பெருத்து போடுதுங்க.
சீஸ் கட்டி குட்டி கஷ்டமா மஸ்கெட் மாதிரி கிடக்கு. எடுத்து போட்டுறியா? அந்த அதுதான் வந்தாலும்
இதுங்க
வா, என்னது
தேங்காய்ப்பா
தேங்காய் வறுத்த தேங்காய்.
வறுத்ததாங்க
வரத்து வாசத்தை பார்த்தீங்களா?
வறுத்து தேங்காய்
அம்மா பொரி பொரி அரிசி நவம்பர்
வறுத்ததாங்க.
இது
எல்லாம் லட்டடி அப்போ பேருந்து ஊத்து லட்டடிக்கிற கடையில பொரிய அரிசி ஞாபகம் வருது எனக்கா.
அணு குட்டிம்பால்
இத்தனை வாசம் வருது.
கேக் லட்டு வந்து நல்லா சத்தான லட்டாக தான் கிடக்கு.
ஓ, ஆனால் டேஸ்டாக இருக்கு மனுஷியாக்கானே.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா சேர்றாங்க.
அதெல்லாம் நாங்கள் டீ வைக்காம இருக்கிறோம்.
அதுதான்
அதுதான்.
அடிச்சு ஒன்று குடிச்சு பார்க்க
டீயோட லட்டை குடிக்க நாளைக்கு அங்கே லட்டை தான் சாப்பிடுவோம்.
ஏ நல்லா இருக்குமா?
அதுதான் நல்லா இருக்கு.
ஆ
லட்டுண்ட வாயத்தை தாங்க அதான்
லட்டை விரும்பி கேட்கணும், ஒரு முறை லட்டு செய்தான் கொண்டு
ஆ
அடிக்கணும் முதல்ல. விடு விடுது, கொஞ்சம் நல்லா இருக்கும்,
காணாது.
கரண்டி கரண்டி
டேஸ்டாக இருக்கும்.
உங்கடா கரெக்ட்.
ரெடி ஆயிட்டீங்களா? ரைட்.
என்ன தருது?
கலரிங்
சுடு தண்ணியா?
அவ டென்ஷன் படையில.
சுடுதண்ணி கூட வேணுமாக்க?
அதை விட என்ன பால் மாதிரி வருது.
பால் தானே.
பால் அனுபவம் எனக்கு தான் புதுசு மாதிரி பாருங்க.
அது எதுக்கு மேலே லட்டு அடிச்ச
என்ன எல்லாரும் கிளம்புதான் தெரியும்.
நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன், ஆனால் இது ஒரு அனுபவம்.
சாப்பிட்ருக்கிறேனோ.
ஆனால் நானும் லட்டெல்லாம் விரும்பி சாப்பிட்றேன் இல்லை, குறைவு.
இனிப்பு தானே.
ஆனால் இது சாப்பிடுவேன்.
வேற என்ன ஐட்டம் செய்வீங்க?
உங்களுக்கு என்ன வேணும்?
ஒயிட்
என்ன வேணும் உனக்கு?
வார பொம்பளை சாப்பிட்டு பார்த்தா நான் கமெண்ட் பண்ணுவேன்.
ம் தான்.
சரியா வருமா?
அந்த இது பனானா சென்ஸ்
இது கலருங்க.
காட்டுப்படுங்க.
ம்
கலரிங் பச்சை கலர்.
பச்சை colour,
பச்சை கலரா?
எங்களுக்கு பிடிச்ச கலர் பச்சை.
green colour, light light light
காணுண்டா
என்ன வடிவா கிடக்கு என்ன?
வடிவா இருக்கு. வாவ்,
பாத்துங்களே.
வாவ், நல்ல குருத்து பச்சை மாதிரி இருக்கு.
துக்காங்க பயந்து
செய்கிற ஆளே வடிவு தானே.
காணாதோ காணாது கொடுக்கலாம்.
நாங்கள் பயப்படுத்துறோம்ல பக்கத்துல.
அதானு
இல்லை கொஞ்சம் டாக்கா.
கலரை கூட கூட அண்டு பயப்படுத்துகிறோம். போட்டு பார்த்து லைட்டாக விட்டு விட்டு பார்த்துக்கிறோம்.
நல்ல கலர்
ஆனால் வெள்ளை லட்டு தான் டேஸ்ட் வந்துவாங்க. நான் கூடுதலாக வெள்ளை எல்லாரும் விரும்புகிறது.
இந்த எனக்கு இந்த பச்சையும் விருப்பம். இந்த பச்சை வடிவு.
விருப்பமே.
ராகல் மட்டும் கூடிடும் பாருங்க.
ஓ பார்த்துச்சே இல்லை, பார்த்துச்சே என்ன கலர்
பனானா.
ம் வாசம்.
பாருங்க. இப்படி அளவெல்லாம் கரண்டி அளவுறான்னு பாருங்க.
கேக் வாசமா
ஆ
மூடட்டு.
என்ன நினைக்க
இதெல்லாம் கிடக்குன்னு பாருங்க. அடுப்பில் வச்சு
ம்
அடு அடுப்புலேயே வைக்கணும்.
நிம்பல் ஒரு சொல்லுவோம் வார்த்தை கையில் ஒரு அம்மா கையில் நம்புறா அங்கே கிண்டி கொண்டிருக்கிறா.
அது பயத்துல விடுது.
சத்தம் போடக்கூடாது. நானும் பயத்துல பயத்துல கிண்டுறேன்.
வாங்க அதில் சார்ந்து
லட்டடிக்கிற காக்கெல்லாம் குந்தினமா
சுடுமல்ல.
ஓ விஷயம் தெரிஞ்சாக்களை விடுங்கோ. நீங்கள்
நான் சும்மா செய்யறேன், படிக்கணும்.
வா வா சின்ன கரண்டி
அனுபவ விடுங்க லண்டன் குக்க.
அடம்புக்கு
நல்லா அமர்த்தணும் உள்ள போதும்.
மத்தி போட்டு
அங்கே அடிச்சா இங்கே பாருங்க அம்மா, இங்கே பார்த்துக்குது செய்யுங்க.
இந்த வா இந்த வா.
இங்கே செம்மினாவ
கையில கையில தட்டுக்கோ, கையில தட்டுக்கோ, இல்லாட்டிக்கு
யாருக்கு
கை தட்டுக்கோ, கை தட்டுக்கோ ஜமிலா, கை தட்டுக்கோ.
இன்றைக்கு ஜோக்கா தான் இருக்க போகுது.
ஓ பண்ற
நல்லா பார்த்துக்கோ, ஒன்றுமே தெரியாது.
வேண்ட
என்ன
கொஞ்சம் எப்படி
இங்கே அடிச்சாச்சு லட்டு அப்புறம் என்ன?
சந்தோஷமா இருக்கு. சரியா வந்துட்டேன்.
உப்ப உடைக்காத அடல் அம்மா
லட்டு அடி
ஓய்
சரி சொல்லுங்க அடி.
லட்டு அடியின் வேகத்தை பாருங்க.
பிள்ளைகளெல்லாம் கிட்ட வரக்கூடாது. நான் சும்மா சூ என்ன மாதிரி விழுது இருக்குல்ல.
ம்
சுக்கு சுக்கு
ஆனா இது ஜிம்பாலெல்லாம் நல்லா கூட்டிட்டு வாசம் நல்லா இருக்கு.
சுக்கு
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சுக்கு கையால் இது வேற சொல்லு. இது காஞ்சி போடும்.
இதோ
சுவையூட்டும் லட்டு.
நல்லா இருந்தா பாராட்டுங்க.
நம்ம சின்ன பிள்ளைகளை கொடுக்குறதானே நல்ல இதா. நல்லா
வாவ், லட்டு முழுது நல்லா.
ஆ விழுது தானே?
அது ஒரு பத்து அடிச்சதான் அடிப்பேன்.
அது கிள்ளி எண்ணெய் கிட்ட வச்சிருக்கோம்.
அந்த கை வச்சா அப்புறம் சொல்ல தேவையில்லை.
என்ன வாசமா இருக்கு தெரியுமா?
உடையாத கீழே விழுந்தாலும்
காக்குல காக்கல பாருங்க ஆர்வங்களை.
இங்கே லாரி வத்த பாருங்க, லட்டு அடிக்கிறது
பிள்ளைகளுக்கு தரலாமா சுடுவது.
எனக்கு அவ்வளோ விருப்பம்.
அது வந்து காஞ்சா அப்புறம் அநியாயம்.
என்ன லட்டு வந்து உடனே அடிச்சு போடுவோம் மாமா.
ஆனா நாங்க விடுபட்டு சாப்பிடலாம் தெரியுமா?
என்ன பாருங்க, லட்டு அடிக்கிறதுக்கு இப்போ எத்தனை கை இருக்கு?
நல்ல டேஸ்ட் நினைச்சு அக்கா சின்ன பிள்ளைங்க சாப்பிடு.
பத்து கை இருக்கு.
அதுதான் அப்படியே புழுது டக்கு டக்குன்னு சுஸ்.
ஆறு கை, எட்டு கை, பத்து கை.
அவங்க நல்ல ஒரு பதம் எடுத்துட்டாங்க.
டக்கு டக்குன்னு போடு. வீட்டு ரே கொண்டு வந்து காமிடுவாங்க என்ன தட்டு போட. அப்புறம் அதுக்குள்ள இருபத்தஞ்சு லட்டு அடிச்சிட்டியல்.
வடை நல்ல வறுபடணும்.
முதுவெல்லாம் நோவுது. இங்கட பாடு தொண்ணூறு வயது மூதாட்டியோட போயேன்.
நிதியா நிதியா வளர்ந்து இந்த வீடியோ பார்த்து நிதியா நன்றி சொல்லணும்.
உட்கா லட்டு
லட்டு லட்டு அனு அனு உற்சாகமானது
இங்கே லட்டு லைன் லைனாக வருதா?
அது என்ன லட்டா தானே.
ரொம்ப அந்த உடையாம கொள்ளாம நல்ல ஒரு
ஓ
என்ன?
பதமா சட்டப்படி வந்திருக்கு.
ஓ நன்றி, உண்மையா உண்மையா நன்றி, மனசார நன்றி. என்னடா குழந்தை அடப்படாங்கள
என்ன உனக்கு தான் லட்டு.
நாளைக்கு நிதியா குட்டின ஸ்கூலுக்கு
கவனம் கவனம், பிள்ளை என்ன கால் விளைக்கப்படாங்க.
இது எஞ்சல பாஸ்
சுக்கு கையை கிளப்பி போட்டு வாயில குடிப்போம். காஞ்சி போடும் மூடி அடிச்சா கையை கிளப்பி
காய போகுது குழந்தை.
கைகளை
அண்ணா காட்டி பாரு.
அடிங்க அடிங்க அடிங்க.
ஆனா நிறைய பிளம்ஸ போட்டுருக்கீங்க.
என்ன மாதிரி விழுகுது?
நல்லா இருக்கு, நல்லா சின்ன பிள்ளை சாப்பிட நல்லா கடிபட்டு
ஓ மேம்.
ஆ அதான்
மனசுல சந்தோஷமா.
பிளம்ஸ் கடி வெட்டாலும்
ம் நல்ல கலர்.
அது நல்ல வடிவான லட்டா கிடக்கானே.
இந்த இந்த கலரில் ஒரு மணிக்கு இது ஒரு என்ன கலர்? கொப்பர் கலர்.
இல்ல இல்ல, இது வடிவான கலர், பிரச்சனை
அண்ணா
நல்ல கலர்.
இல்ல.
வந்து லைட் கிரீன், லைட் கிரீன்ல
கரண்டி கொடுக்கும்போது இந்த சுக்கு கரண்டி
இது காஞ்சாபுரம் நாங்கள் காஞ்சாபுரம் நாங்கள் காட்டுறோம் நாளைக்கு.
போட்டு.
நாளைக்கு பார்க்கலாம் கலர்.
ஓ
ஆனா உண்மையா பிளம்ஸ் வந்து நிறைய போட்டது லட்டுக்காக தான் டேஸ்ட் கூட.
இன்னும் ரெண்டு காய் இப்போ கூட்டிட்டு பன்னெண்டு காய் வந்துட்டு மாவன் அடிக்கணுமே என்ன?
என்ன காய போதில்லை லட்டு
அந்த பச்சையா கூட சுக்கு
ஓ பச்சை லட்டா சுக்குனிக்கு அங்கே
எங்கடா இருக்கு?
இல்ல கிடந்து.
வாழை தட்டுறேன்.
இங்கே அடிக்கவா?
அது மனசுக்கு ஒரு பதட்டம் இருந்த ஆரம்பத்துல என்ன
ஓ
ம்
பிள்ளைக்கு அவன் நல்லா மாதிரி வரணும் அந்த கடவுளை.
ஆனால் இல்லை வலு நல்லா இருக்கு.
இங்க பெண்கள் அந்த தீர
இப்போ அடிங்க அப்புறம் லைன் பார்ப்போம். சுக்கு என்ன செய்யறதா? ஆ சரி,
சுடு
சூடாட்டு மேடம். இது சூடாக பார்க்கக்கூடாது.
இதெல்லாம் சூடு.
சுட சுட அடிக்க. ஆனால்
சுருங்கிட்டு
டக்குன்னு லட்டு.
அதான் சொல்றேன், உருகிடு உருகினா நீங்க அள்ளி சாப்பிட முடியும்.
இறீனா அடிக்கலாகுமே என்ன?
ஆனால் அப்படி
அச்சோ கடவுளே, அவ போய்
ஓ ஓ ஒரு இடம் ஒன்றும் செய்யறாங்க.
சுட சுட செய்யணும் மேலே.
ஓ
களத்துல ரங்குங்க இருக்க ஒரு கரண்டி வேண்டாங்க.
இது பாருங்க.
இதை மாதிரி
ம்
தம்பி இது கடந்த எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சா?
ஆ சரி,
ஓகே, அப்போ லட்டை வந்து வெற்றிகரமாக
மழை மழை அடிச்சாச்சு.
முடித்து விட்டோம்.
இனிலையா ஒரு ஃபாஸ்ட் அடித்து முடித்து விட்டேன்.
பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் தான் வரும் லட்டு அடிக்க விட.
அப்போ அப்போ அண்ணா இந்த
அவ்வளோ நானே பயந்து போட்டேன்.
ஆ ஓ
சட்டியில் காஞ்சி கிடக்கட்டும். அது அண்ணன் சொல்கிறாரு அஞ்சு கொஞ்சம்
பிடிச்சி பையன்.
ஐயோ வேண்டாம், ஆனா எவ்வளோ லட்டு மொத்தமா வந்ததுன்னா
கவனம், கணக்க வரும், முந்நூறுக்கு மேலே வரும் போல.
முந்நூறு லட்டுக்கு மேலே
ஆ சந்தோஷம்.
ஓ
ரெண்டு கிலோ ரவையில வந்து ஒரு முந்நூறு லட்டு
இல்லை, இப்போ நோம்பில் அது இது வேறு வரும், முந்நூறுக்கு வரும்.
அங்க காட்டுங்க தூக்கி அப்படியே கிட்ட கொண்டு வந்து அதையும் காட்டுங்க, தூக்கி கொண்டு வந்து அதையும் காட்டுங்க.
நான் அங்கே காட்டும்.
இல்லையா?
இன்னும் லட்டில் அடித்து நாங்கள் பொட்டிக்கு வச்சுருக்கோம்.
அதையும் காட்டுங்க அப்படி.
இந்த பாருங்க, உண்மையாச்சு
கலகலன்னு
காஞ்சிடு காஞ்சிடு.
இல்ல, காஞ்சிட்டு
ஒரு ஒரு கவனம் கவனம், காயட்டு நல்லா.
ஓ
காஞ்சிட்டு வெற்றிகரமா முடிஞ்சு.
சரி, வெற்றிகரமாக முடியும்.
உண்மையா வந்து லட்டு அடிக்கிற நேரம் வந்து குறைவு. ஆனா அவ்வளவும் கஷ்டம் தெரியுமா?
அம்மா சும்மா
சும்மா
கஷ்டம் இல்லை, இது இது கஷ்டம் இல்லை.
எனக்கு அடி வாங்குறேன்.
ஏ பாவம், நாங்கள் சும்மா அப்படி அமர்த்தி அடிச்சதே கை குழையுது
அம்மா அடி வாங்குறேன்.
ஆனா நான் நினைக்கிறேன்
தெரியுமா? ஓ
என்ன பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், சாப்பாடுகள்ல ஈஸியான லட்டு.
அது செய்கிறது சுகம். அந்த தோல் மூட்டை என்ன சொல்லுது?
அது இறுக இறுக போகண்டு பார்த்து அடிக்கிறாங்க.
மழை மல்லாண்டு பாஸ்ட் அடிச்சு அடிச்சு. அதான் சொன்னேன், நேரம் வந்து குறைவு, அடிக்கிற நேரம் குறைவு.
குறை
ஆனா அவ்வளவு வேகமா இருக்கும்.
அந்த இறுக விடாம அடிக்கிறோம்.
ஆ அடிக்கணும்.
காஞ்சிதோ தெரியல.
விரல் எல்லாம் நோவுற மாதிரி கிடக்குது. முதல் முதல் தான் அடிச்ச நாங்கள்.
அதுக்குதான் இவ்வளோ பெண்கள் நிற்கிறீங்க, இவ்வளோ பொம்பளையே நிற்கிறாங்க.
ஆ அதுதான்
நீங்கள் சொப்டா இருக்கிற உங்களுக்கு ரெண்டு லட்டு அடிச்சாலும் கை நோவுது.
அது சரி. இப்போ வந்து டின் பால்ல வந்து டீ போடுறேன்.
டிம்பால ஏலக்காய் டீ. இந்த ஏல அண்டு கவுண்ட்
வீடியோ முடிக்க
ரைட்.
சுடு
நல்ல டீ போடுவா தெரியுமா?
ஆ நல்ல ஒரு கலராக தான் கிடக்கு டீயா. டீ மசாலா
சிலோண்டாட்டி
என்ன டீ?
சிலோண்டாட்டி
சிலோன்
சிலோண்டாட்டி
சிலோன் டீயா?
ம்
நல்ல வாசனை திரவியங்கள் எல்லாம் போட்டு நல்ல டேஸ்டா டீயா. என்ன செய்யணும் அடுத்த?
ஸ்பூன்
பூண்டு இங்கே இருக்கு.
ஆ
இந்தாங்கோ.
ஸ்பூன்
இதுக்குள்ளே நீங்க தண்ணி விட்டு நீங்களுங்க
டிம்பாலம் போ போட்டாலும் சுகர் அளவாக போடுங்க பார்த்தா என்ன அன்சியாக்கா கவனம், லட்டு மினிப்பு கவனம்.
அன்சியாக்கா பொலிஞ்ச கையெல்லாம் போட்டுடுவீங்க அள்ளி எடுத்தெல்லாம் காணுமாடா. அதான் காதெல்லாம்.
ஓ மாலை நேரம்
வேண்டாம், நீ பயப்படுறீங்களா பார்க்க.
லட்டு மினிப்பு கவனம்.
ஓ உண்மைதான்.
இப்போ ஒரே பண்ணா பரவாயில்ல.
ஊத்துறது
அதால அண்ணா உடம்ப பார்த்து ராத்திரி ஒரு அண்ணன் ஆசைப்படுறாரு. அண்ணா நல்ல ஸ்லீமா இருக்கிறாராம்.
பாத்தி அப்ப இன்னும் கண்ட்ரோல்ல போக போகுது அண்ணா.
சரி,
நேற்று அந்த கட்லட் சாப்பிடவே இல்லை நான். அது சாப்பிட்டா உடம்பு வைக்கும்.
உங்க கட்டாமலே
அப்படியே சாப்பிடாம இருக்கிறது
அதான் நாம காத்து கொள்றது.
நான் வாழ்க்கையில கேட்க மாட்டேன்.
உண்மைதான்.
இங்க முந்தைய ஒரு காலத்துல இதுக்குள்ள டீ குடிக்கிறது போனேன்.
இல்ல.
ஓ டிம்பால் போனீங்களா அளக்குறதா?
போனி
அனு வந்து சொல்றது கவனமாக வச்சு தானே கொடுத்தாங்க.
போனி குடிக்கிறேன். மூக்கு போனி
லட்டுன்னு டேஸ்ட் என்ன சும்மா கச்சான பிளம்ஸ் கட்டி விட்டு கொண்டே இருக்கு.
நல்ல டேஸ்டாக
துக்கான வாயால சொன்னார், அது டேஸ்ட்டு தான். ஓகே, டீ வந்து ரெடி ஆடி துக்கு வந்து ஃபர்ஸ்ட் குடிச்சு பார்க்க போது.
டீ ரெடி ஆயிட்டு. இல்லை இனிப்பா ஆ
அப்போ உண்மையாக துக்கா வந்து நடுவில் சொல்கிற அவ்வளோ தேத்தண்ணி அந்த தானே குட்டிகளா இருக்கிறதுனால
யாருக்கு துக்கா டீ குடிக்கிற கூடாது.
துக்காக தான்
பாத்தீங்க இந்த புருஷன் சொல்லிப்பட்டார். நன்றி. இதான் நல்ல விஷயம்.
ஆனால் உங்களோட மட்டும் குடிக்கிறாங்க. இந்த பக்கம் வந்தாலும் டீலுக்கு நேரம் ரெண்டு ஜோக்கு போனது.
ஆ
இல்ல ஒட்டு லிதியா கொண்டு எனக்கு, ஒட்டு லிதியா கொண்டு எனக்கு என்ன கடவுளே.
ஓய்
துக்கா இதான் எனக்கு.
அப்ப நான் பெட்டர்.
உங்களுக்கு காணாது, உங்களுக்கு காணாது.
அப்ப உங்களை குடியுங்க.
இந்த அனுபவ கூட கப்பு கேட்டு.
அது குடிங்கோ.
அண்ணா குடிங்க.
அனுண்ட கப்பை பாருங்க. அனுதாங்க.
ஓ ஓ
அம்மான லட்டு என்ன சொல்றது, மனம் போல லட்டு
உண்மையாவே பாத்தீங்க டக்காட்ட காஞ்சிட்டு என்ன
ஒரு பேக் ஒரு லட்டு வாங்கோ.
வேற லெவல்.
ஆ
உண்மைக்கு மணியா இருக்கு லட்டு நல்லா பார்க்கறது
நான் உண்மையே சொல்றேன் சரியா? லட்டுண்டா இப்படித்தான் டேஸ்டா இருக்குமென்றது எனக்கு இன்றைக்கு தான் உண்மையா தெரியும்.
உண்மையா
நல்லா
உண்மையான கதை. நான் லட்டு சாப்பிட்றதே இல்லை.
சுக்கு லட்டு சுக்கு கொடு, சுக்கு டீயை கொடு.
கூட நான் சாப்பிட்றேன் இல்லை. வைக்கும் நான். ஓ ஆனா இது என்ன டேஸ்ட்?
இது நல்லா இருக்கு.
இதுல என்ன டேஸ்ட்ண்டா?
அதோட நிறைய சேர்வை
ஓ சேர்வா. அடுத்து அந்த பால் தன்மையா இருக்குது கடிக்க.
நல்லா டிம்பால் கலந்துருக்கு.
கூடுதலா லட்டு வந்து சீனி தன்மையா இருக்கு.
நல்லா வரப்பட்டு இருக்கு.
துக்கமான சாப்பிடுங்க.
இப்ப லட்டு வந்து சீனி தன்மையா இருக்குது.
சுக்கோட்டு சாப்பிடு.
ஆனா அம்மானும் சில லட்டு சீனி மாதிரி கடி வரும்.
இது நல்லா இருக்கு. அந்த ரவையெல்லாம் நல்லா இதான் இருக்கு.
சும்மா அஞ்சு பொம்பளை சேர்ந்து அடிச்சு குழாச்சி என்ன அவ்வளோ மான கடை இருக்கும்.
இங்கே பிளம்ஸை பாருங்க,
நல்லா இருக்கு.
டீ என்ன சொல்லுது?
ஆஹா சூப்பர்.
நல்லா இருக்கும். ம்
இந்த சுரண்டை அதை எடுத்து சும்மா பக்கம் தான் நினைக்கிறேன்.
சவுண்டு வந்து
இது வந்து கணக்கான இனிப்பு.
அண்ணா
டீ நல்லா கணக்கான இனிப்பு.
அண்ணாங்க கேமரா பிடிச்சி கொடுத்தா
அனுக்கு பிசுக்கேட்ட கொடுங்க.
அதுதான் அதுதான் முக்கியம்.
அதே ஒரு விஷயம் போகுது.
சாக்லேட் தான்.
லட்டு சாப்பிடு டீயை
நீ சாப்பிடுறதா?
லட்டை.
அம்மா இப்படி குடிக்க பார்க்க
என்ன என்ன பார்க்காதீயா?
ஒரு நாளை காட்டுட்டு நான் கேமரா வாங்கி.
தூக்காங்களா சேர்ந்து.
இனிப்புங்க கணக்கு
எனக்கு கொஞ்சம் நீர் போட்டு தாங்க.
ஆ இல்லை இல்லை, இது ஓகே எனக்கு
எனக்கு கொஞ்சம் இனிப்பு போட்டு தாங்க.
நல்லா இனிப்பு.
கணக்காக இருக்கு.
லட்டுக்கே இனிப்பு இது.
அங்கே சார்ந்த ஒரு லட்டு எடுத்துக்கோ.
நீங்க சுக்கோ கேளுங்க எப்படி இருக்கான்னு முதல் கேளுங்க.
பாருங்க பாருங்க.
உண்மையை சொல்லு சுக்கோ.
உண்மையாக நல்லா இருக்கு.
ஏன் கிளம்பி நிற்கிறேன்?
மரியாதை
மரியாதை.
ஆ
இன்னும் பழம் சொல்ல நான்
அது சின்ன பிள்ளையிலே நான் நெஞ்சால பக்கம் வருதல் இல்லை.
ஓ மேம்
சின்ன பிள்ளைகளுக்கு இது பெருசாக விருப்பம் இல்லை தானே.
பில் பண்ண போகிறேன்.
எல்லாம் எல்லாத்தையும்
உண்மையாக அந்த சொட்டப்படி லட்டை பற்றி சொல்ல சொல்லிக்கொண்டே போகலாம்.
அவரே சிப்ஸ் தான் இருக்கு.
பார்த்தேன் உண்மையாலுமே இல்லை. பிடிக்காத சாப்பாடும் டேஸ்ட்டாக செய்தால் பிடிக்குமன்றது இப்போ தெரியும்.
நிறைய சேர்வை.
கணக்கு உண்மைக்கு நல்லா இருக்கு.
கணக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் லட்டு இல்லாமல் தான் அடுத்து முடிஞ்சு தானே?
உண்மைக்குமே வந்து நல்ல வேறு லெவலாக வந்து லட்டு வந்திருக்கேன். நான் சூப்பர் லட்டு உண்மைக்குமே வந்து.
ஓ நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்கு. நாங்களும் விரும்பி சாப்பிட்டு நாங்கள் தானே?
ஓ நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நாங்கள் மற்றது ஒரு பயத்தோட செய்து நாங்களும் நல்ல இதாக வந்துட்டோம்.
நானும் எனக்கு சரியான ஒரு பயமாக இருந்தது.
நினைச்சதுக்கு மாற்றியும்.
சரி துண்டு மட்டும் என்ன மாதிரி வருது என்ன.
அனு சுக்கு மட்டும்
கடைசியில் நல்ல ஒரு வெற்றியாக வந்துட்டு உண்மைக்குமே நல்ல சந்தோஷம்.
இந்தா இதுல விடு.
அடிச்சு தந்த எல்லாருக்குமே நன்றி.
அக்கான், ஷியாக்கா, அனு, அடுத்தது சாந்து எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணி தந்திருக்கீங்க. எல்லாருக்குமே நன்றி.
ஓ, சாரு அக்காவுக்கு வந்து லட்டை வந்து கொடுத்து விட்டு கிடாக்கு.
ஓ, கொடுத்து விட்டு கிடக்குது. அப்படியே எல்லாருக்குமே வந்து எல்லாம் கொடுத்தாச்சு. இனி நாங்கள் வந்து இப்போ சவா கொண்டு விட போகிறோம் அங்கே.
ஆ ஆமாம், நேரம் முதல்ல குழந்தையோட வந்தாங்க.
என்ன என்ன கை குழந்தையோட வந்து அவங்களை செய்து தந்தவா. அப்போ கொண்டு நாங்கள் அவ விடணும். அப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன? இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட் செய்யுங்க. இந்த வீடியோவை சந்திப்போம். பாய்.